வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சபையோர் அனைவருக்கும் வணக்கம்.
அக்கா, இந்த ஊருக்கு எதுக்காக வந்திருக்கோம்?
எதுக்குன்னு தெரியாம தான் வந்திருக்கீங்களா தம்பி? சொல்றேன் கேட்டுக்கங்க. நம்ம அரசாங்கம் நாட்டுல சுற்றுச்சூழல் ரொம்ப கெட்டு போச்சு. அதனால எல்லா வகையான கலைக்குழுவினரும் தங்களால முடிந்த வரைக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்றுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு கலைக்குழுவையும் ஒவ்வொரு ஊருக்கு அனுப்பியிருக்காங்க. நாம இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இப்ப புரிஞ்சா தம்பி?
நல்லா புரிஞ்சதுக்கா.
விளக்கம் கொடுத்தாச்சுல. சரி வாங்க, நிகழ்ச்சி நல்ல முறையில் நடக்க நம்ம கணபதியும் சரஸ்வதியும் கும்பிட்டுக்குவோம். கும்பிட்டுக்குவோம், கும்பிட்டுக்குவோம், கும்பிட்டுக்குவோம்.
தந்தத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா, வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே.
தந்தத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா, வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே.
வில்லினில் பாட வந்தருள்வாய் கலையரசி.
வில்லினில் பாட வந்தருள்வாய் கலையரசி.
அந்த வடிவழகி பாதம் போற்றி.
அந்த வடிவழகி பாதம் போற்றி.
சரி, இப்ப சுற்றுச்சூழல் பற்றி கொஞ்சம் சொல்லலாமா?
சொல்லலாம், சொல்லலாம்.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம்.
பாடாத பாட்டெல்லாம்
பாட வந்தோம்,
சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம்.
ஆமா தம்பி, ஒண்ணு சொல்லுங்க.
என்னக்கா?
ஏன் நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் தாமதமா வந்தீங்க?
அதுவாக்கா, டிவில ஒரு பாட்டு போட்டாங்க. அத பார்த்த உடனே என் மனைவி போய் மீன் வாங்கின்னு வர சொல்லிட்டா.
அது என்ன பாட்டு தம்பி? பாடுங்க பார்க்கலாம்.
கண்ணம்மா கண்ணம்மா, மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, பீச்சுக்கு தான் போலாமா.
கண்ணம்மா கண்ணம்மா, மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, பீச்சுக்கு தான் போலாமா.
அடடா, இந்த பாட்டு உங்க மனைவிக்கு ஆசை உண்டாக்குச்சு. பாட்டை கேட்கறதோட நிறுத்திக்கங்க. கடல் மீன் வாங்குறேன்னு கடல் பக்கம் போயிடாதீங்க.
ஏக்கா, கடல் மீன் நல்லா ருசியா தானே இருக்கும்?
கடல்ல மீன் மட்டும் இருந்தா ருசியா தான் இருக்கும்.
கடல்ல மீன் இல்லாம வேற என்னக்கா இருக்கும்?
சொல்ற கேளுங்க. அழகாய் வந்து போகும் கடல் அலை அழுக்காய் ஆக்கியதே மக்கள் அலை. வேண்டாத நெகிழி எல்லாம் கடலுக்குள்ளே, அதை உண்ட மீன் எல்லாம் மனுஷ வயிற்றுக்குள்ளே, நம்ம வயிற்றுக்குள்ளே.
அழகாய் வந்து போகும் கடல் அலை அழுக்காய் ஆக்கியதே மக்கள் அலை. வேண்டாத நெகிழியெல்லாம் கடலுக்குள்ளே, அதை உண்ட மீன் எல்லாம் மனுஷ வயிற்றுக்குள்ளே, நம்ம வயிற்றுக்குள்ளே.
ஆமா, கடற்கரையில் சேரும் குப்பை கூளங்கள் கடலுக்குள் சென்று கடல் வளங்களை அழிக்கிறது. அதை சாப்பிட்ட மக்களுக்கு வாந்தி, பேதி, புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்படுகிறது. இதனால தான் இப்பெல்லாம் கடல் மீன்களை தவிர்த்தல் நல்லதுன்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. நீ ஏம்மா ஒரு மாதிரி சோகமா இருக்க?
ராத்திரியில தூக்கமே இல்லக்கா.
ஏம்மா உடம்புக்கு முடியலையா?
எனக்கு உடம்பு நல்லா தாக்கா இருக்கு. என் பெரிய பையனுக்கு தான் டெங்கு ஜுரம் வந்து என்ன பாடா படுத்துது.
ஏம்மா போன மாசம் தான் உன் சின்ன பையனுக்கு டெங்குன்னு சொன்ன.
ஆமாக்கா, எங்க ஏரியாவில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துட்டு போயிட்டு தாங்க்கா இருக்கும்.
என்ன சொல்ற நீ? நோயா? ஏன் வருதுன்னு யாருமே கண்டுபிடிக்கலையா?
ஆமாங்க்கா, எல்லாருக்கும் காரணம் தெரியும்க்கா. எங்க ஏரியாவுல ஒரு தொழிற்சாலை இருக்கு. அதுல இருந்து வர கழிவு நீர் அங்கங்க தேங்குது. அதுல இருந்து கொசுவும் உற்பத்தி ஆகுது. நிலத்தடி நீர் மட்டமும் கெட்டு போச்சுக்கா.
அப்படியா? யாருமே அதுக்கு ஒரு தீர்வு சொல்லலையா?
இல்லக்கா, யாரு தீர்வு சொல்றாங்க?
ஏன் நான் சொல்றேன் கேளுங்க. தொழிற்சாலை தொழிற்சாலை கழிவுகளை தூர செல்ல தூர செல்ல வழி எடுங்க. தூர செல்ல தூர செல்ல வழி இல்லைன்னா தோட்டத்திலே தோட்டத்திலே குடியெடுங்க. முறையாக முறையாக அகற்றிடுங்க. முறையாக முறையாக அகற்றிடுங்க.
தொழிற்சாலை தொழிற்சாலை கழிவுகளை தூர செல்ல தூர செல்ல வழியெடுங்க. தூர செல்ல தூர செல்ல வழி இல்லைனா தோட்டத்திலே தோட்டத்திலே குடியெடுங்க. முறையாக முறையாக அகற்றிடுங்க. முறையாக முறையாக அகற்றிடுங்க.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம்.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம்.
அக்கா, இன்னைக்கு காலையில நிகழ்ச்சிக்கு வரும்போது நடந்த சம்பவம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததுக்கா.
என்ன சம்பவம் தம்பி, உனக்கு வருத்தமா இருந்துச்சா?
ஒரு பொண்ணு பாட்டு பாடினே போச்சுக்கா.
அங்கேயும் பாட்டா? என்ன பாட்டு?
குப்பைதான் குப்பைதான் கொட்ட வந்தேன், பள்ளிக்கூட பக்கத்திலே கொட்ட வந்தேன், பள்ளிக்கூட பக்கத்திலே கொட்ட வந்தேன் அப்படின்னு பாடிக்கிட்டே குப்பையை கொட்டிச்சுக்கா. நான் கேட்டேன், ஏம்மா இங்க போய் குப்பையை கொட்டுறிய, உங்க வீட்டாண்ட கொட்ட வேண்டியதானே? அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, பள்ளிக்கூடத்தாண்ட கொட்டினாதான் யாரும் கேட்க மாட்டாங்க, எங்க அம்மாவை பார்த்தா எல்லாருக்கும் பயல, அதனால யாரும் எங்க கிட்ட கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிச்சு. இதை கேட்ட உடனே எனக்கு கோபம் வந்து நான் ஒரு பாட்டு பாடலாம்னு நினைச்சேன்க்கா.
அது என்ன பாட்டு தம்பி, பாடுங்க பார்க்கலாம்.
வாடியம்மா வாயாடி வெளியே, இந்த வீதியெல்லாம் நாரடிச்ச கிளியே, வாடியம்மா வாயாடி வெளியே, வீதியெல்லாம் நாரடிச்ச கிளியே அப்படின்னு பாடலாம்னு நினைச்சேன்க்கா.
ஐயோ தம்பி, அப்படிலாம் பாடிடாதீங்க. அவங்க வீட்ல இருந்து சண்டைக்கு வந்துட போறாங்க. நான் பாடுற மாதிரி பாடுங்க. வீசாதே வீசாதே குப்பையெங்கும், வீணாகும் வீணாகும் புவியெங்கும். போடாதே போடாதே நெகிழிகளை, கேடாகும் கேடாகும் சுற்றுப்புறம்.
வீசாதே வீசாதே நெகிழிகளை,
கேடாகும் கேடாகும் சுற்றுப்புறம்.
போடாதே போடாதே
நெகிழிகளை, கேடாகும் கேடாகும் சுற்றுப்புறம்.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தோம்,
சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சொல்ல வந்தோம்.
ஆமாக்கா, நல்லா தான் பண்ணீங்க. ரோட்ல பூசணிக்காய் உடைக்கிறது பல விபத்துகளுக்கு காரணமாயிருது. அதே மாதிரி பழைய டயரை எரிப்பதால் காற்றும் மாசடைகிறது.
இது மட்டும் இல்ல, இன்னும் இருக்கு, பாட கேளுங்க. குப்பைதான் குப்பைதான் சேகரிங்க, சேகரிச்ச குப்பையத்தான் தரம் பிரிங்க. குப்பைதான் குப்பைதான் சேகரிங்க, சேகரிச்ச குப்பையத்தான் தரம் பிரிங்க. உரமாவும் உரமாவும் கழிவுகளை உருப்படியா உருப்படியா சேகரிங்க. உழவர் உழவர் நலனுக்காக உரம் கொடுத்து உரம் கொடுத்து ஆதரிங்க.
உழவர் உழவர்
கழிவுகளை உருப்படியா உருப்படியா சேகரிங்க.
உழவர் உழவர் நலனுக்காக உரம் கொடுத்து உரம் கொடுத்து ஆதரிங்க.
ஆமாக்கா, குப்பையை தரம் பிரிச்சு மக்கும் குப்பை, மக்காத குப்பை கொடுத்தா தூய்மை பணியாளருக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சில நகராட்சியில இந்த குப்பையிலிருந்து இயற்கை உரம் தயாரிக்கிறாங்க. இயற்கை உரம் சுற்றுச்சூழலுக்கும் உடலுக்கும் நல்லது.
அக்கா, சுற்றுச்சூழலை நல்ல முறையில் பாதுகாக்க அருமையா கருத்துக்களை சொன்னீங்க. மக்களோடு சேர்ந்து நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, நிகழ்ச்சி நல்லபடியா முடிச்சிட்டோம். மங்களம் பாடிடுவோமா?
பாடிடுவோம், பாடிடுவோம்.
நிகழ்ச்சிக்கு துணை புரிந்த கணபதி கடவுள்,
வாழிய, வாழிய, வாழியவே.
நாவில் நின்ற சரஸ்வதி,
வாழிய, வாழிய, வாழியவே.
வில்லுப்பாட்டு கேட்டோர்,
வாழிய, வாழிய, வாழியவே.
நடுவர் அவர்கள்,
வாழிய, வாழிய, வாழியவே.
நிகழ்ச்சி நடத்த அனுமதி கொடுத்தோர்,
வாழிய, வாழிய, வாழியவே.
வாழியவே பல்லாண்டு காலம், மக்கள் அனைவரும் வாழியவே.
வாழியவே பல்லாண்டு காலம், மக்கள் அனைவரும் வாழியவே. வாழிய, வாழிய, வாழியவே, வாழிய, வாழிய, வாழியவே, வாழிய, வாழிய, வாழியவே. நன்றி, வணக்கம்.